குலை நடுங்க வைக்கும் கொள்ளைக்காரியாக இருந்து மனம் திருந்தி 11 ஆண்டுகள் சிறைவாசம் கண்டு பிறகு அரசியலில் புகுந்து பாராளுமன்ற உறுப்பினராகி சாதனை புரிந்தவள்தான் phoolan devi. Uttar Pradesh மாநிலத்தில் சாம்பல் பள்ளத்தாக்கு பகுதி கொள்ளையர்களின் கூடாரமாக விளங்கியது. பலரது தலைமையில் கொள்ளை கோஷ்டிகள் இயங்கி வந்தன. இவற்றில் சில கொள்ளை கும்பல்கள் பெண்ணை தலைவியாக கொண்டு செயல்பட்டன. இதுபோன்று சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்பு அதிபயங்கர கொள்ளைக்காரியாக விளங்கியவள்தான் phoolan devi. அவளது வாழ்க்கை வரலாறு Bandit Queen என்ற பெயரில் சினிமாவாக வெளிவந்தது. அந்த திரைக்காவியம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினாலும் பூலான்தேவியை பற்றிய விவரங்கள் ஓரளவு வெளி உலகுக்கு தெரிய வந்தது. பிறவியிலேயே phoolan devi கொள்ளைக்காரி அல்ல, கொள்ளைக்காரியாக ஆக்கப்பட்டாள். phoolan devi Uttar Pradesh மாநிலத்தில் ஜலான் மாவட்டத்தில் இருக்கும் ஜோர்கி கபார்வா என்ற கிராமத்தில் பிறந்தாள். மல்லாஸ் எனப்படும் மிகவும் தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர். தந்தை பெயர் தேவிதீன், தாயார் மூலா. இவர்கள் மிகவும் ஏழைகள். படகோட்டி பிழைத்து வாழ்ந்தார்கள். ஒரு தம்பியும் 4 சகோதரிகளும் உண்டு. சிறுவயதில் திருமணம் என்பது அங்கு சர்வசாதாரணமான விஷயம். பூலான்தேவிக்கு அவளது 11வது வயதில் திருமணம் நடந்தது. கணவன் பெயர் புட்டிலால். பூலான்தேவியை விட 20 வயது அதிகமானவர். ஏற்கனவே 2 பெண்களை திருமணம் செய்தவன். திருமணமான பெண் வயது வரும் வரை பெற்றோர் கண்காணிப்பில் இருப்பது வழக்கம். அதன்படியே முதலில் phoolan devi தாய் வீட்டில் இருந்தாள். ஆனால் கணவனோ அவளை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று விட்டான். இப்படி பல முறை தொல்லைகளுக்கு ஆளானாள். முடிவில் பெற்றோர் வீட்டில் குடிபுகுந்தாள். இதனால் பூலான்தேவியை கைவிட்டு புட்டிலால் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். சிறிது காலம் பெற்றோர் வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்த பூலான்தேவிக்கு அங்கும் நிம்மதி பறிபோனது. பூலான்தேவியின் உறவினரான மயாதீன் என்பவன் பல வழிகளிலும் தொல்லை கொடுத்து வந்தான். வாழ்க்கையில் வெறுப்படைந்த phoolan devi தனது சகோதரிகளுடன் ஊரை விட்டே ஓடினாள். அவளுடைய பெற்றோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆனாலும் மாமன் பழி தீர்க்கும் படலத்தை கைவிடவில்லை. கொள்ளைக்காரர்களுடன் பூலான்தேவிக்கு தொடர்பு இருப்பதாக கிராம மக்களை தூண்டிவிட்டு புகார் செய்தான். இதனால் போலீஸ் பிடியில் phoolan devi சிக்கினாள். சட்டம் நீதியை பாதுகாக்க வேண்டிய போலீசார் அங்கும் பூலான்தேவியிடம் நெறிமுறை தவறி நடந்தனர்.
இப்படி பூலான்தேவியின் இளம் வயதில் வறுமை, பசி, பட்டினி, போலீஸ் அடக்குமுறை போன்றவை மீண்டும் மீண்டும் தலை தூக்கின. எனவே இவற்றையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும் என்ற துணிச்சலை உள்ளத்தில் சவாலாக ஏற்றாள். phoolan devi மீதான வழக்கு கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. 15 வயதில் கொடூர தாக்குதல்களுக்கு அவள் ஆளாகி இருப்பதை உணர்ந்த நீதிபதி கருணை காட்டி அவளை விடுவிக்க உத்தரவிட்டார். ஓராண்டுகளுக்கு பிறகு திடீரென்று ஒரு நாள் பாபு குஜார் சிங் என்ற கொள்ளைக்காரன் பூலான்தேவியை கடத்தி சென்றான். அந்த கொள்ளை கும்பலில் இருந்தபோதுதான் phoolan devi குதிரை ஏற்றம் மற்றும் துப்பாக்கியால் குறி தவறாமல் சுடும் பயிற்சியை பெற்றாள். அந்த கொள்ளை கும்பலில் இருந்த விக்ரமல்லா என்பவன் அவளுக்கு மிகவும் பாதுகாப்பாக இருந்தான். அவர்களுக்குள் காதல் மலர்ந்தது. கொள்ளை கும்பல் தலைவன் பாபு குஜர் சிங் கொல்லப்பட்டான். விக்ரம் கொள்ளை கூட்டத்துக்கு தலைவனாகி பூலான்தேவியை திருமணம் செய்தான். இந்த சந்தர்ப்பத்தில் phoolan devi தன்னுடைய முதல் கணவன் புட்டிலாலை சந்தித்து பிரம்பால் அவனை அடித்து தனது ஆத்திரத்தை தீர்த்து கொண்டாள். இதன் பிறகே phoolan devi முழு அளவில் கொள்ளைக்காரியாக மாறினாள். விக்ரமல்லா உதவியோடு தனக்கு தீங்கு செய்தவர்களை ஒருவர் பின் ஒருவராக தீர்த்து கட்டினாள். ஆனாலும் அவளுடைய ஆத்திரம் தணியவில்லை. இந்த நிலையில் 1980ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி கொள்ளை கோஷ்டிகளுக்குள் மோதல் ஏற்பட்டது. இதில் விக்ரமல்லா கொல்லப்பட்டான். இதனால் phoolan devi மீண்டும் தனிமைப்படுத்தப்பட்டாள். விக்ரமல்லாவை கொன்றவர்களை பழிக்கு பழி வாங்க துடித்த phoolan devi மான்சிங் என்ற கொள்ளைக்காரனுடன் இணைந்து ஒரு புதிய கொள்ளை கூட்டத்தை உருவாக்கினாள். 1981ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி வடக்கு டெல்லி அருகே உள்ள பிக்மாய் என்ற கிராமத்துக்கு தனது கொள்ளை கோஷ்டியுடன் சென்றாள். விக்ரமல்லாவை கொன்றவர்களுக்கு அந்த கிராமவாசிகள் தஞ்சம் அளித்தனர் என்று குற்றம் சாட்டினாள். இதனால் அந்த கிராமவாசிகளை வரிசையில் நிற்க வைத்து குருவியை சுடுவது போல் சுட்டாள். அதில் 22 பேர் துடிதுடித்து இறந்தார்கள். 8 பேர் கை கால்களை இழந்தார்கள். இந்த கொலை சம்பவம் இந்தியா முழுவதையும் உலுக்கியது. பூலான்தேவியை பற்றிய செய்தி நாடு முழுவதும் பரவியது. அது மட்டுமின்றி உத்தரப்பிரதேச அரசியலில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது. உத்தரப்பிரதேச முதல் மந்திரியாக இருந்த VP Singh 1982 பதவியை ராஜினாமா செய்தார். பூலான்தேவியை உயிருடனோ பிணமாகவோ கொண்டு வந்தால் 2 லட்சம் பரிசு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. போலீஸ் கண்ணில் படாமல் திரிந்த phoolan devi அப்போதும் தனது எதிரிகளை தீர்த்து கட்டியபடியே இருந்தாள். நேபாளத்துக்கு அவள் தப்பி ஓடிவிட்டதாக பேசப்பட்டது. ஆனாலும் கொஞ்ச நாளிலேயே அவள் உத்தரப்பிரதேசத்துக்குள் திரும்பினாள்.
1982ஆம் ஆண்டு டிசம்பரில் ஜலான் மாவட்டத்தை சேர்ந்த 3 மிராசுதாரர்களை கடத்தி சென்றாள். இதுவே அவள் கடைசியாக அரங்கேற்றிய தாக்குதலாகும். பல கொலை கொள்ளைகளில் ஈடுபட்ட phoolan devi 1983ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் அப்போதைய முதல் மந்திரி அர்ஜுன் சிங் முன்னிலையில் சரணடைந்தாள். முதலில் குவாலியர் ஜெயிலில் phoolan devi அடைக்கப்பட்டாள். பின்னர் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக டெல்லி திகார் ஜெயிலுக்கு மாற்றப்பட்டாள். 11 ஆண்டுகளுக்கு மேலாக ஜெயில் தண்டனை அனுபவித்ததும் வழக்கு விசாரணையில் தாமதம் ஏற்பட்டு வந்ததால் தன்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டில் முறையீடு செய்திருந்தாள் phoolan devi. இதற்கிடையில் உத்தரப்பிரதேசத்தில் பதவியேற்ற முலாயம் சிங் யாதவ் தலைமையிலான கூட்டணி அரசு பூலான் தேவிக்கு எதிரான வழக்குகளை திரும்ப பெற்றது. மத்திய பிரதேச மாநிலத்திலும் அவள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த சூழ்நிலையில் பூலான் தேவியை பிணையத்தில் விடுதலை செய்து உச்சநீதிமன்ற கோர்ட் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். விடுதலையாகும் பூலான் தேவிக்கு பலத்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டிருந்தனர். கொள்ளைக்காரியாக இருந்து மனம் திருந்தி சரணடைந்த phoolan devi பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2 முறை MP ஆனார். 1991ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த சமயத்தில் phoolan devi சிறையில் இருந்தார். என்றாலும் சிறையில் இருந்தபடியே டெல்லி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். நடிகர் ராஜேஷ் கண்ணாவை எதிர்த்து நின்றார். ஆனால் பூலான் தேவிக்கு வெற்றி கனி கிட்டவில்லை, தோல்வியடைந்தார். இருந்தாலும் அரசியல் மீது அவருக்கு ஒரு கண் இருந்தது. 1994ஆம் ஆண்டு சிறையிலிருந்து விடுதலையானார். 1994 ஜூலை மாதம் 5ஆம் தேதி உமத் சிங் என்பவரை phoolan devi திருமணம் செய்து இல்லற வாழ்வில் நுழைந்தார். சமூக சேவையில் அவருக்கு அதிக ஆர்வம் உண்டாகியது. பின்னர் முலாயம் சிங் யாதவ் தலைமையிலான சமாஜ்வாதி கட்சியில் சேர்ந்தார். 1996ஆம் ஆண்டு மற்றும் 99ஆம் ஆண்டு மிர்சாபூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2001ஆம் ஆண்டு ஜூலை 25 phoolan devi புதுதில்லியில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து காரில் ஏறி புறப்படும் போது முகமூடி அணிந்த மூவரால் சுடப்பட்டு இறந்தார். அவரது தலையில் 3 முறையும் உடம்பில் 2 முறையும் சுடப்பட்டன. சுட்டவர்கள் மாருதி வாகனத்தில் ஏறி தப்பி சென்றனர். உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டாலும் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். கொலை தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டு தேடப்பட்டு வந்த ராணா என்பவர் காவல்துறையினரிடம் சரணடைந்தார். பெஹ்மாய் படுகொலைகளில் phoolan devi உயர் வகுப்பை சேர்ந்த நபர்களை கொலை செய்தமைக்காக பழிவாங்கவே தாம் கொலை செய்ததாக ராணா கூறினார். இது தொடர்பான வழக்கில் ராணா குற்றவாளியாக காணப்பட்டதை அடுத்து 2014ஆம் ஆண்டு நீதிமன்றம் அவருக்கு ஆயுள் தண்டனையும் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.